அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து ஏதாவது கெட்டு இருக்குது, எனக்கு சூரியன் வந்து பகையாக இருக்காரு, கெட்டு போயிட்டாரு, இதுக்கு நான் என்ன சார் பண்ணுறது, ஒன்றுமே எனக்கு புரியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து இந்த சில கோடுகள் நாங்கள் கொடுக்குறோம். அந்த கோட் வேர்டை வந்து நீங்கள் வந்து எழுதி நீங்கள் வந்து பாக்கெட்டில் வச்சுக்கலாம். ஒரு வெள்ளை தாளை எடுத்துக்கலாம். அந்த வெள்ளை தாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சூரியன் யாருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் எந்த மாதிரி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு ஒயிட் ஷீட்டை எடுத்துக்கிட்டு அந்த ஒயிட் ஷீட்டில் வந்து நீங்கள் ஒரு நாலு கோடு போடணும் மெயினாக, சரிங்களா? கட்டங்கள் போட்டுக்கணும். சூரியன் யாருக்கெல்லாம் கெட்டிருக்கோ, சூரியனால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஆஃபீஸுக்கு போகணும், அதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு வேலைக்காக நீங்கள் போகணும். அந்த வேலை நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வேகமாக முடியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட தாராளமாக இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு நற்பலன்களை தரும். இதை எப்படி நீங்கள் செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரியான நீங்கள் வந்து இந்த குறியீடு எண்களை வந்து நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஷீட்டை எடுத்துக்கலாம். அந்த ஒயிட் ஷீட்டில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சிவப்பு கலர், இளம் சிவப்பு கலர் பேனாவை எடுத்து நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து கோடு போட்டு அதில் வந்து நீங்கள் வந்து எழுதணும். இது மாதிரியான எழுத்துக்களை ஆறு ஒன்று எட்டு ஏழு அஞ்சு மூணு ரெண்டு ஒன்பது நாலு இந்த மாதிரி அந்த கட்டை போட்டு கட்டத்தை போட்டு நீங்கள் வந்து அதில் வந்து இந்த நம்பர்களை நிரப்பி அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாக மடித்து நீங்கள் வந்து ஒயிட் ஷீட்டில் தான் நீங்கள் எழுதணும். கலர் பேப்பரில் எழுதக்கூடாது, ஒயிட் ஷீட்டில் தான் எழுதணும். அதை வந்து நீங்கள் வந்து அதை பாக்கெட்டில் நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு, அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு நீங்கள் வந்து போகும்போது அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே கிடைக்கும். அப்போ சூரியன் நமக்கு கெட்டிருந்தாலும் சரி, ஏன்னா சூரியனால் நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாமே இந்த மாதிரி இப்போ அப்பாவே நம்மளுக்கு பிரச்சனையை கொடுக்குறாரு, அப்பா மூலம் நம்மளுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி எழுத்துக்களை எழுதி அவர் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அதை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணினீங்கன்னா அந்த விஷயங்கள் நமக்கு சாதகமாக முடியும். இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த விட இடத்துல வந்து நம்மளுக்கு ஒன்றுமே இதாக மாட்டேங்குது, போனால் திரும்பி திரும்பி நம்மளை வந்து அலக்கழிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சினாக்கும் தாராளமாக இந்த மாதிரி எழுத்துக்களை நீங்கள் எழுதி நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போனீங்கன்னாக்கும் அந்த வேலைகள் நம்ம போன வேலைகள் வேகமாக நமக்கு வந்து முடியக்கூடிய ஒரு சூழலை இந்த சூரியனுடைய எண்கள் நமக்கு வந்து வேலை செய்யும். சரிங்களா? இந்த யந்திரங்கள் உங்களுக்கு வந்து வேலை செய்யும். இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சந்திரன் யாருக்கெல்லாம் இங்கே வந்து கெட்டிருக்காங்களோ, சந்திரன் யாருக்கெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கோ.